இடுப்பு வலியை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேங்க. இடுப்பு வலிங்கிறது இடுப்பில் மட்டும்தான் இருக்கணுங்கிறது கிடையாது. பெட்டெக்ஸ், தொடை, கெண்டை கால், காஃபு, பாதத்தில் கூட வரலாம். ஆஹ் ஒரு கால் மட்டும்தான் மேக்ஸிமம் பேருக்கு வலிக்கும். சிலருக்கு ஒரு கால் முத்தி போச்சுன்னா ரெண்டாவது காலும் வலிக்க ஆரம்பிக்கும். பாதத்தில் கால் விரலில் மரமரப்பு வரலாம். அதுக்கப்புறம் இடுப்பில் சென்டரில் வலிக்கலாம், இல்லைன்னா இடுப்பில் ரைட்டில் வலிக்கலாம், இல்லை லெஃப்டில் வலிக்கலாம், இல்லை போத் சைடு ரெண்டு பக்கமும் வலிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பெட்டெக்ஸோட மேல் சைடு பெட்டெக்ஸ் ஃபுல்லாக வலிக்கிறது, இல்லை இந்த சைடில் கூட வலிக்கலாம், சைடில் வலிக்கும். ரொம்ப ரேராக இடுப்பு வலி வந்து முன்னாடி கூட வரலாம், முன்னாடி கூட ரேடியேட் ஆகும். அந்த பெல்விஸ் பியூபிஸ் ஏரியா, கொஞ்சம் லோவர் அப்டாமன் இங்கெல்லாம். ஆல்வேஸ் இடுப்பு வலி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். எதோட ஆகிடும்? ஹெர்னியாவோட ஆகிடும், இல்லை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் வந்து கிராயினில் எதுவும் வலிச்சிட்டா போதும் இதுன்னு நினச்சிக்குவாங்க. கிட்னி ஸ்டோன் அந்த மாதிரி கூட நினச்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர வேறு எதோட எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னா கிட்னி ப்ராப்ளம், கிட்னி ஸ்டோனு, இதை தவிர அப்பண்டிக்ஸ், அப்பண்டிசைட்டிஸாக இருக்கும்னு நினச்சிக்கிறது, இல்லை வயிற்று வலியோன்னு நினச்சிக்கிறது, இடுப்புலேருந்து வர வலி, அந்த மாதிரியெல்லாம் மி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸுக்கு இடுப்பு வலியே எல்லா இடத்துலையும் ரேடியேட் ஆகும். காலில் கரண்ட் ஊறுற மாதிரி கூட இருக்கலாம். காலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சென்சேஷன் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரியே இடுப்பு வலி சம்டைம்ஸ் வந்து சயாட்டிக்கா வந்து பெரிஃபரல் நியூரோபதின்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். பெரிஃபரல் நியூரோபதினா தூரமாக கால் இருக்கிறதுக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது மாதிரி டயக்னோசிஸில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். இடுப்பில் இருக்கிற பிரச்சனை வந்து மூணு நாலு டைப்பாக இருக்குங்க. மூணு நாலு டைப்னா என்னென்னா, லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், இடுப்பெலும்பு தேய்மானம், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜு, லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின், அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, இடுப்பில் ஜவ்வு L three L four L five S ஒன்னு கிடையாது, ஜவ்வு வீங்கிடுறது, டிஸ்க் ப்ரொட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிடுறது. அதுக்கப்புறம் வந்து சயாட்டிக்கா, இடுப்புலேருந்து வர சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து அப்புறம் வந்து கெண்டை கால் பாதம் காலில் வெளி சைடு போய் அப்புறம் பாதத்துக்கு போகுது. அந்த நரம்பு அழுத்திட்டாலும் போகிற இடத்துல எல்லாமே வலிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி இதனோட சிம்டம்ஸ் இந்த மாதிரி வேரி ஆகும். இந்த சிம்டம்ஸ் வந்து எல்லா நேரத்துலேயும் இப்படி தான் இருக்குமானா, ஒரு நேரத்தில் வெறும் இடுப்பு வலிக்கும், ஒரு நேரத்தில் கால் வலிக்கும், வெறும் கால் மட்டும் வலிக்கும். சிலருக்கு இடுப்பில் இருக்க பிரச்சனைனால கால் விரலில் மட்டும் மரமரப்பு வரும், இடுப்பில் எல்லாம் பிரச்சனையே இருக்காது. ஆனால் அதுவும் சயாட்டிக்காவோட சேர்ந்ததாக இருக்கும். சிலர் காலில் பேர்னிங் சென்சேஷன் வரும். பேர்னிங் சென்சேஷன்னா தீ பிடிச்சி தீ பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி ஃபீலிங் வரும். அப்புறம் ஒரு காலில் அதிகமாகிடுச்சுன்னா அடுத்த காலுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் இதோட சம்மந்தப்பட்டது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸை ப்ராப்பராக பண்ணால் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிடும். அப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் ஒரு ஒன் எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. இப்படி படுத்துக்கணும். படுக்கிறப்ப பார்த்துக்கோங்க, டைரெக்டாக படுக்கக்கூடாது. இப்படி கையை ஊனி நல்லா பார்த்துக்கோங்க. கையை ஊனி கையில் வெயிட் கொடுத்து இப்படி சைடில் படுத்து அப்புறம் தான் மல்லாந்து படுக்கணும். மல்லாந்து படுக்கிறப்ப சின்ன தலைவாணி வச்சுக்கலாம், இல்லை தலைவாணியே இல்லாமல் இருக்கலாம். சைடில் படுக்கிறப்போ பெரிய தலைவாணி வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். சைடில் படுக்கிறப்ப பெரிய தலைவாணி வைக்க வேண்டியதாக இருக்கும். மல்லாந்து படுக்கிறப்ப சின்ன தலைவாணி வச்சுக்கலாம், இல்லை தலைவாணி இல்லாமல் சைடில் படுக்கிறப்ப இது வளையாமல் வச்சுக்கிறது. அது அப்புறம் ஷோல்டருக்கு நேராக காலை வச்சுக்கிறது. கால் வந்து ஷோல்டருக்கு நேராக தான் இருக்கணும். கால் ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது. அப்படி வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ஒன், கால் விரல் கீழே, வலது கால் விரல் கீழே. One two three four five six seven eight nine ten. One, வலது கால் விரல் சும்மா relax. One two three four five six seven eight nine ten. One, வலது கால் விரல் மேலே. One two three four five six seven eight nine ten. அப்புறம் டூ, வலது கால் விரல் கீழே. One two three four five six seven eight nine ten. Two relax. One two three four five six seven eight nine ten. Two மேலே. One two three four five six seven eight nine seven ten. Three toes, கை விரல் பேர் ஃபிங்கர், கால் விரல் பேர் toes. One two three four five six seven eight nine ten. Three relax. One two three four five six seven eight nine ten. Three மேலே. One two three four five six seven eight nine ten. இங்கே பார்த்துக்கோங்க, கீழே ரிலாக்ஸ், மேலே. ஓகே, கீழே பத்துன்ற வரைக்கும் ரிலாக்ஸ், பத்துன்ற வரைக்கும் மேலே. அது இடது கால்லையும் செஞ்சு காட்டுறேன். One one two three four five six seven eight nine ten. One one two three four five six seven eight nine ten. கால் விரல் மேலே. One two three four five six seven eight nine ten. Two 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 three. One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. Three மேலே. One two three four five six seven eight nine ten. இது பாதத்தை இன்வால்வ் பண்ணக்கூடாது, காலுக்கு மட்டும் செய்யணும். இந்த எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்திரிக்கிறப்போ இப்படி சைடில் திரும்பி கையூனி இந்த மாதிரி எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். படுக்கிறப்ப அப்படி படுக்கணும், எந்திரிக்கிறப்ப இந்த மாதிரி எந்திரிக்கணும். சைடில் திரும்பி கையூனி தான் எந்திரிக்கணும். ரொம்ப சாஃப்டான மெத்தையில் படுக்கக்கூடாது.
Orthopaedic mattress with latex rubber, ஹார்டான மெத்தையில் படுக்கணும். இல்லைன்னா தரையில் பாய் போட்டு இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் சும்மா படுக்கணும். குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். படுத்துட்டு இருக்கிறது தான் இதுக்கான ரெஸ்ட்டு. நான் ரொம்ப நேரம் படுத்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி பெயின் இருந்தால் ரொம்ப நடக்கக்கூடாது, வாக்கிங் எல்லாம் போகக்கூடாது. சயாட்டிக்கா பேக் பெயினோட சைக்கிளிங் சுத்தமாக போகக்கூடாது. ட்ரெட்மில்லு, ஃபிட்னஸ் சென்டர், ஜிம்முக்கு போகிறது, யோகா இங்கெல்லாம் போய் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் சரி பண்ணிட்டு பண்ணணும். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸை பண்ணி சரி பண்ணிவிட்டு கேர்ஃபுல்லாக சரி பண்ணிவிட்டு பண்ணணும். தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிக்கணும். பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு மூணுலேருந்து ஏழு வகையான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், ஹாப்பியாக அன்பாக அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.